நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி அகவல் அதோடைய கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். போன பதிவில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாவது பாடல் பார்த்துருந்தோம். அதில் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாருங்க. அந்த ஏழாவது நிராதார நிலை அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை பற்றின ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதாவது வந்து அதுதான் அருள் அனுபவ நிலையா, இதுதான் வந்து சுத்த சிவ நிலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக மேபி நான் தான் வந்து எக்ஸ்பிளனேஷன் ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஏழாவது நிராதார நிலை அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா அனுபவ நிலை கிடையாது, ஏழாவது நிராதார நிலையம். நிலையம் அப்படின்னா என்னங்க, அந்த ஒரு இடத்தை குறிக்கும். சரிங்களா? அந்த இடத்துல என்ன இருக்கு, ஞான பீடம் அப்படிங்கிறது இருக்கு. அங்கதான் அந்த பகர வடிவ குழியிடம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஏழாவது ஞான பூமி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த இடம். இந்த இடத்துல தான் நம்முடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கின்றார். அந்த பகர வடிவ குழியிடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆன்மா அப்படிங்கிறது இருக்கு. அதுக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கின்றார். இதுதான். ஸோ அந்த நிராதார நிலையம் அப்படிங்கிறது தான் நிராதார நிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். நீங்க சொன்ன அந்த சுத்த சிவ அனுபவ நிலை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா முடிவான நிலை. இந்த பகர வடிவ குழியிடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜோதியை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பதிமூன்றாவது அனுபவ நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திரியோதசாந்த அனுபவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜோதியை பார்த்துட்டா முடிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது வந்து சுத்த சிவ அனுபவ நிலை கிடையாது. அந்த ஜோதியை பார்த்து அதோடு இரண்டரை கலந்து நின்று அதுவாகி எல்லாவற்றையும் பார்த்து பழகுதல் வேண்டும். அதுக்கப்புறமா அந்த நிலையில இருந்து நம்ம என்ன பண்ணணும், உலக வாழ்க்கை அப்படிங்கிறத வாழணும். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாத்துக்குமே வந்து உயிர் விளக்கம் அறிவு விளக்கம் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வரணும். இப்படி நம்ம அருள் வாழ்க்கை அப்படிங்கிறத வாழும் பொழுது என்ன நடக்கும்னா, நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருள் அமுதம் அப்படிங்கிறது சுரக்க ஆரம்பிக்கும். இந்த அருள் அமுதமானது உடல் உயிர் உணர்வு எல்லாவற்றிலும் கலக்கும் பொழுது அது என்னவா மாறுது, சுத்த தேகம் பிரணவ தேகம் ஞான தேகமா மாறுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவான அனுபவ நிலை. நீங்க கேட்ட அந்த ஏழாவது நிராதார நிலை அப்படிங்கிறது ஆக்சுவலா நிலை இல்லை, அது நிலையம். ஏழாவது ஞான பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வேணா கூகுளில் தேடி பாருங்க, அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இன்னைக்கான பாடலை பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம இருபத்தி நான்காவது பாடல் இருபத்தி ஐந்தாவது பாடலை பார்க்க போறோம். இருபத்தி நான்காவது பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தத்துவாதீத வெளியை பற்றி சொல்ல வந்தது. அதாவது தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. இதுல அந்த தத்துவாதீதம்னு இருக்கு இல்லையா, அதுல வரக்கூடிய அந்த தத்து இத்து அப்படிங்கிற தகர மெய்யெழுத்து எதை குறிக்கும், போன பதிவுல பார்த்தோம். அது வந்து நம்முடைய ஏழாவது ஞான பூமியில இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை குறிக்கும். இப்பதான் பேசணும் ஏழாவது ஞான பூமினா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தத்து அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இறைவனை குறிப்பது தான். அந்த தா அப்படிங்கிற எழுத்தை பிரிச்சு பாருங்க, இத்து கூட்டல் ஆ அப்படின்னு வரும். இத்து அப்படிங்கிறது எதை குறிக்குது, அந்த தகராகாச நிலையை குறிப்பது. சரிங்களா? அதே மாதிரி ஆ அப்படிங்கிறது அகர வண்ணமாக இருக்கக்கூடிய இறைவனை குறிப்பது. அகர வண்ணம் அப்படின்னு சொன்னா ஆகாச வண்ணமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை குறிப்பது. அந்த இறைவன் எங்க இருக்காரு, தகராகாச நிலையில இருக்காரு. அதாவது அந்த பகர வடிவ குழியிடத்துல இருக்கக்கூடிய அகர வண்ண இறைவன். பொதுவா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா, இறைவனே நாமாக இருக்கின்றார், இறைவனே ஒவ்வொரு மனிதனாக இருக்கின்றார். அதை எப்படி சொல்லுவாங்க, அதுவே மனிதனாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அது அப்படிங்கிறதையும் பிரிச்சு பாருங்களேன். ஆ கூட்டல் இத்து கூட்டல் உ.
ஆ அப்படிங்கிறது எதை குறிக்குது? அகர வண்ணமாக, அதாவது ஆகாச வண்ணமாக இருக்கக்கூடிய இறைவனை குறிப்பது. இத் அப்படிங்கிறது அந்த தகராகாச மெய் நிலையை குறிப்பது. ஊ அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊ எத்தனாவது எழுத்து? அ ஆ இ இ உ, ஐந்தாவது எழுத்து. அப்போ அந்த ஐந்தொழில் ஆற்றலை குறிக்கின்றது. அது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லுக்கு எப்படி ஒரு அர்த்தம் இருக்கு பாருங்க. இப்போ கடவுள் அப்படின்னு சொன்னாலே ஒருத்தர் தான். அந்த ஒன்றான கடவுள் அவர் என்ன பண்றாரு? தன்னுடைய உண்மை அப்படிங்கிறத பூரணமா வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எண்ணற்ற ஆன்மாக்களாக தோன்றி அந்த பல ஆன்மாக்கள் என்ன பண்ணுது? பக்குவ நிலை என்பதை அடையும் பொழுது மனித பிறவி என்பது வழங்கப்படுகின்றது. அப்போ ஒவ்வொரு ஆன்மாவாக இருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இறைவன் தான். அந்த இறைவனே மனிதனாக தோன்றுகின்றார் அப்படிங்கிறதான் உண்மை. ஆனா இப்படி தோன்றிய அந்த இறைவனுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தோற்றங்களுக்கும் அதீதமாக இருக்கின்றார். அதீதம் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதீதம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் கடந்தது, நம்முடைய அறிவுக்கு புலப்படாதது அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. அப்ப இறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் தான் வந்து எல்லாவற்றையும் கடந்தவர், நம்முடைய மன அறிவுக்கெல்லாம் புலப்படாதவர். ஏன்னா இந்த மன அறிவுக்கெல்லாம் மேலே இருக்கக்கூடிய அந்த அருள் அறிவை மட்டுமே கொண்டு இறைவனை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி எல்லாவற்றுக்குமே அவர் அதீதமாக இருந்தா கூட இந்த மனித பிறப்புல அவர் எப்படி இருக்காரு? மனிதனாகவே விளங்கி கொண்டிருக்கின்றார். அதனாலதான் எப்படி சொல்லுவாங்க, அது நீ, அப்படி இல்லைன்னா தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அது நீ அப்படின்னா இறைவனே நீயாக, இறைவனே நாம் அனைவருமாக இருக்கின்றார். திருமந்திரத்துல இதையே திருமூலர் எப்படி சொல்றாரு? தவமான சத்திய ஞான பொதுவில் துவமார் துரியம் சொரூபமதாமே. இதுல அந்த சத்திய ஞானம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த சத்திய ஞானம் அப்படின்னு சொல்லப்படுறது கடவுளுடைய தத்துவமாக சொல்லக்கூடிய ஒன்று. இந்த கடவுள் தத்துவம் எங்க வெளிப்படும்? இந்த மனித பிறப்புல மட்டும்தான் வெளிப்படும். அதை நம்ம எப்படி அனுபவிக்கிறது அப்படின்னா அருள் அறிவை கொண்டு மட்டுமே அனுபவிக்க முடியும். இந்த மனித தேகத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தத்துவ நிறை மனித தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா தத்துவங்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒன்று தான் இந்த மனித தேகம். இதுக்குள்ள என்னென்ன இருக்கு? ஆன்மா இருக்கு, அதுக்கப்புறம் ஜீவன் இருக்கு, நம்முடைய கரணங்கள் இருக்கு, அதுக்கப்புறம் இந்திரியங்கள் இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புறத்தை ஆதாரமாக அந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது இருக்கு. இது எல்லாமே சேர்ந்து தான் தொண்ணூத்தாறு தத்துவங்களாக விரியுது. ஸோ ஒரு மனிதனாகப்பட்டவன் புறத்தை எப்படி இருக்கான்? தொண்ணூற்றாறு தத்துவங்கள் கொண்ட ஒரு வடிவமாக இருக்கான். அதுவே அகநிலையில இந்த தத்துவத்துக்கெல்லாம் அதீதமாக இருக்கக்கூடிய இறைமயமாக இருக்கின்றான். ஏன்னா ஒரு ஆன்மானு அப்படிங்கிறது இறைமயமானது. அதுதான் ஒரு மனிதனுடைய உண்மையான வடிவமும் கூட. இந்த இறை அனுபவம் நமக்கு வேணும் அப்படின்னா இறைவனுடைய திருவருள் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. அது எப்படி நம்ம அடையிறது? சத்விசாரம் அப்படிங்கிறத செஞ்சு அந்த அகநிலையில இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலத்தை உற்று அங்க என்ன பண்ணணும்? அருள் வாழ்வு அப்படிங்கிறத வாழணும். இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். அங்க இருக்கக்கூடிய ஜோதியை பார்த்துட்டு வந்துடுறது கிடையாது.
அங்கே இருந்து கொண்டு அருள் வாழ்வு என்பதை வாழ வேண்டும். பார்த்துட்டு வந்துடவும் கூடாது, அங்கேயே வந்து கரைஞ்சு போயிடவும் கூடாது. அங்கே இருந்து கொண்டு அருள் வாழ்வை நாம் வாழ வேண்டும். அந்த அருள் வாழ்வை நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராமலிங்க பெருமான் நமக்கு வழிகாட்டுறார். இப்போ நம்ம அடுத்த பாடலை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. சச்சிதானந்த வெளி, அதாவது சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சியல் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சியல் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. இதுல இரண்டாவது வரியில வந்து பாத்தீங்கன்னா அச்சு அப்படிங்கிற வார்த்தை வருது இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆன்ம அணுவை குறிப்பது. அதாவது அந்த ஆன்ம அணு ஒரு ஆன்ம கருவாக இருப்பதாக சொல்ல வந்ததுதான் அச்சு. இந்த ஆன்ம அணு தான் பாத்தீங்கன்னா இறைவன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலம். திரு அப்படிங்கிற வார்த்தையை எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அதெல்லாம் வந்து அழியாதது அப்படிங்கிற ஒரு பொருளை கொடுக்கும். அப்போ திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லும்பொழுது அது நித்தியமானது. நித்தியம் அப்படின்னு சொன்னாலே என்றும் அழியாதது. அப்போ இந்த ஆன்ம அணு வந்து பார்த்தீங்கன்னா அழிக்க முடியாத ஒன்று. இறைவன் எந்த காலத்துல இருந்து இருக்காருன்னு நீங்க சொல்றீங்களோ அந்த காலத்துல இருந்தே இந்த ஆன்ம அணுக்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. அப்ப இறைவனுக்கு ஆதி அந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆன்ம அணுக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி அந்தம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இந்த ஆன்ம அணுக்கள் மூலமாக தான் இறைவன் என்ன பண்றாரு, அருள் ஆட்சி அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சிற்றம்பலத்துல இருந்து அவர் அருள் ஆட்சி செய்யறதுனால தான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்பலத்தரசர் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சாங்க. இப்போ இந்த ஆன்ம அணுக்குள்ளதான் இறைவன் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அப்போ அந்த ஆன்ம அணுவை என்ன சொல்றாங்க, ஆலயம் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்ம ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்ம ஆலயத்துல இருக்கக்கூடிய இறைவன் என்றும் விளங்கி கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறதுனால அவர் அங்க என்னவா இருக்காரு, சத்து பொருளாக இருக்கின்றார். இப்போ இறைவன் வந்து சத்து பொருளா மட்டுமே இருந்துட்டா போதுமா? அவருடைய இருப்பை அவர் வெளியில காட்டணும் இல்லையா? அப்போ அவருடைய உண்மையை அவர் வெளிப்படுத்தணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்றாரு, பலவிதமான தோற்றங்களை அவர் உருவாக்கின்றார். பலவிதமான உயிரின வடிவங்கள், பலவிதமான பொருட்கள் அப்படிங்கிறத உருவாக்குறாரு. இதுதான் வந்து சித்து அப்படின்னு சொல்லப்படுது. இறைவனுடைய இந்த ஒரு செயலால் உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களுக்கு என்ன ஏற்படுது அப்படின்னா இன்பம் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இந்த ஒரு உண்மையை நம்ம உணர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம ஒவ்வொருவருமே அதுவாக இருக்கக்கூடிய அந்த ஒரு உண்மையை உணர்ந்து உலகத்துல தயவு செயல் என்பதை நாம் செய்து கொண்டு வர வேண்டும். நம்ம ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு உயிர் விளக்கம், அறிவு விளக்கம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே வரணுங்க. உயிர் விளக்கம் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு உயிருக்கு ஏதேனும் ஒரு வகையில கஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அது பசி, பிணி, தாகம் எதுவா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை நம்ம செய்யணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் இல்லையா, கண்டிப்பாக நீங்கள் வீட்டு வெளியில் என்ன பண்ணலாம், ஒரு பானையில் தண்ணியாவது வைக்கலாம். மேலே மாடியில் பறவைகளுக்கு தண்ணி அப்படிங்கிறத வைக்கலாம். இதெல்லாம் நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய ஒன்று தான். நீங்கள் கடைக்கு போகிறீங்க, ஒருத்தனை பார்க்குறீங்க, பசியில் இருக்கான், உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு இட்லி வாங்கி கொடுங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உயிர் விளக்கம். ஒருத்தன் வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு உட்காந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஒரு ஆறுதலாக நாலு வார்த்தை அப்படிங்கிறத சொல்லுங்க, அவனுக்கு தைரியம் அப்படிங்கிறத கொடுங்க. இது எல்லாமே வந்து உயிர் விளக்கத்துல தான் வரும். அறிவு விளக்கம் அப்படின்னா என்ன, நம்ம படிச்சு ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதை நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு சொல்லி தரணும். ஸோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உயிர் விளக்கம், அறிவு விளக்கம் அப்படிங்கிறத செய்யணும். இது நம்முடைய தலையாய கடமை. இப்போ இந்த பாடல்ல அந்த தனிப்பற வெளி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அந்த தனிப்பற வெளியில தான் யார் இருக்காங்க, சச்சிதானந்த வண்ணமாக இறைவன் இருக்காரு. அவர் தான் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பரவெளியை நம்ம எங்க தரிசிக்கிறது அப்படின்னா நம்முடைய ஆன்ம ஆலயத்தில் தரிசிக்க முடியும். இந்த ஆன்ம ஆலயத்துக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, ஆன்ம தளி அப்படின்னு சொல்லுவாங்க. தளி அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, கோயில் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் கொடுக்கும். இந்த ஆன்ம ஆலயத்துல தான் நம்முடைய அந்த தனி பரவெளி அப்படிங்கிறது இருக்கு. இதை எப்படி நம்ம பார்க்கறது, இதை எப்படி நம்ம அனுபவிக்கிறது அப்படின்னா அருளால் மட்டுமே நாம் அதை அனுபவிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதோடு கூடி பிரிவற்று இருத்தல் வேண்டும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பார்த்துட்டு வந்துடுறது கிடையாது, அங்கே இருந்து பிரிவற்று அங்கே இருந்து கொண்டு அந்த ஆனந்தமயமான வாழ்வை நாம் வாழ வேண்டும். இந்த ஆன்ம ஆலயத்தை தவிர வேற எந்த இடத்துலையுமே ஒருத்தனுக்கு இந்த சச்சிதானந்த அனுபவ வாழ்வு அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நம்ம வந்து வேற ஒரு பதிவில் மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.